Raji Beauty and health. இரத்த பேதியை கட்டுப்படுத்த என்ன சாப்பிடலாம் பார்க்கலாமா? நாவல் பட்டை, அத்திப்பட்டை, நறுவிலாம்பட்டை, இந்த மூணு பட்டையும் பொடி பண்ணி வச்சுக்கிட்டு தண்ணீர் கலந்து கொதிக்க வச்சு நாட்டு சக்கரை போட்டு குடிச்சிட்டு வரலாம். ஏன்னா அது எல்லாமே தோப்பு சத்துடையது. அத்திப்பட்டையும் தோப்பு சத்துடையது, நாவல் பட்டையும் தோப்பு சத்துடையது. தோப்பு சத்துல பொருள் சத்தாலே நமக்கு வந்து ரத்தத்தை வந்து கட்டுப்படுத்தக்கூடிய தன்மை உண்டு. ஸோ வந்து ரத்த பேதியை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு இந்த தோப்பு சத்துள்ள அத்திப்பட்டை, நாவல் பட்டை, நறுவிலம்பட்டை மூணையும் பொடி செஞ்சு தண்ணியில் கொதிக்க வச்சு நாட்டு சக்கரை சேர்ந்து குடிச்சிட்டு வரலாம். ரொம்ப ரொம்ப நல்லா கேட்கும். எதுவுமே அத்திப்பட்டை நாவல் நறுவிலம்பட்டையும் கிடைக்கலன்னா நாவல் பட்டை இருந்தாலே போதும். இல்லை நாவல் மரத்து இலைப்பொடி, வீட்டில் நாவல் பழ செடி குட்டி செடியாக இருந்தால் கூட அந்த இலையை கூட கொதிக்க வச்சு கூட அந்த தண்ணியை குடிக்கலாம். அதே மாதிரி நாவல் கொட்டை கிடைச்சாலும் அந்த நாவல் கொட்டை பொடியும் சாப்பிட்லாம். Raji Beauty health இந்த சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெய்லி வந்து நல்லா நல்ல பியூட்டி டிப்ஸ்ன்னு சொல்லுவேன், ஹெல்த் டிப்ஸ்ன்னு சொல்லுவேன். தொடர்ந்து பாருங்கள் என்னோடய சேனலை.